உங்கள் எல்லோருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்பொழுதும் போல ஒரு சுவையான பரபரப்பான தமிழக அரசியல் குறித்த தகவலோடு உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. தமிழகத்தினுடைய சட்டமன்ற தேர்தல் விரைவிலே வர இருக்கிறது. இன்னும் ஓராண்டுக்குள் வர இருக்கிறது. குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு அநேகமாக சட்டசபையை கலைக்க சொல்லிவிட்டு இந்த ஆண்டு இறுதியிலே, அதாவது இருபது இருபத்தி இந்த ஆண்டு இறுதியிலே வந்து தேர்தலை நடத்த வேண்டும் என்று சொல்லக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக தெரிகிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை அவர்கள் மீண்டும் வெற்றி பெற்று ஆட்சியை பிடிப்பார்கள் என்ற ஒரு அதீத நம்பிக்கையோடு இருக்கிறார்கள் என்பதில் எந்த சந்தேகமில்லை. குறிப்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து எதை பற்றியும் கவலைப்படாமல் இந்த ஆட்சி நல்லாட்சி கொடுத்திருக்கிறது என்று கொடுத்திருக்கிறது என்று சொல்லிக் கொண்டிருக்க சொல்லிக் கொண்டிருப்பது மட்டுமல்லாமல் பெரும்பாலான வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டு விட்டன. மக்கள் வந்து இந்த திராவிட மாடல் ஆட்சியிலே வந்து மிகுந்த மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள் என்பது மட்டுமல்ல, திராவிட மாடல் இரண்டு புள்ளி சைபர் இருபது இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு வரும் என்று உறுதிபட சொல்லியிருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமல்ல, அதனுடைய கூட்டணி கட்சிகளுமே கூட திமுக ஆட்சியில் எந்த பிரச்சனையும் இல்லை என்று தெளிவாக சொல்லி வந்திருக்கிறார்கள். அதே போல திமுக கூட்டணியை பொறுத்தவரை அந்த கூட்டணியில் எந்த பிரச்சனையும் இல்லை என்று இன்று வரை தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. திமுக ஆகட்டும், காங்கிரஸ் ஆகட்டும், விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆகட்டும், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் ஆகட்டும், கம்யூனிஸ்ட் கட்சிகள் ஆகட்டும், இவை இவை அனைத்துமே வந்து ஒரே அணியிலே இருக்கின்றன என்பதில் எந்த சந்தேகமில்லை என்று சொ சொல்லப்படுகிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி பொறுத்தவரை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் பாஜகவும் கூட்டணி அமைத்திருக்கின்றன. ஒன்றரை மாதங்களுக்கு முன்பு மத்திய அமைச்சர் அமித்ஷா வந்து சென்னைக்கு வந்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து கூட்டணி பேச்சுவார்த்தைகளை நடத்தி தேசிய ஜனநாயக முன்னணி ஆட்சி இங்கு அமையும் என்று சொன்னார். அதன் பிறகு அந்த கூட்டணி சம்பந்தப்பட்ட வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. நயினார் நாகேந்திரன் வந்து அதிமுக ஒரு சுமூக உறவு வேண்டி பாஜக தலைவராக தமிழகத்தில் நியமிக்கப்பட்டிருக்கிறார் என்பது மறைந்ததே. அது மட்டுமல்ல, அதிமுக பாஜக கூட்டணியுடைய நலன் கருதி இப்போதைக்கு வந்து பாஜக தலைவராக இதுவரை இருந்து வந்த அண்ணாமலை அவர்கள் வந்து விலகி இருக்கிறார் அல்லது விலக்கி விலகி இருக்க சொல்லப்பட்டிருக்கிறார் என்றும் சொல்லுகிறது. இந்த சூழ்நிலையில் இப்பொழுது ஒரு பரபரப்பான தகவல் வந்திருக்கிறது. குறிப்பாக வந்து இந்த இரண்டு பெரிய முன்னணிகள், ஒன்று வந்து திமுக முன்னணி, இன்னொன்று வந்து அதிமுக முன்னணி கூட்டணி. இந்த இரண்டும் இல்லாமல் மூன்றாவதாக நடிகர் விஜயோடைய கட்சி ஒரு பெரிய ஆதிக்கம் வரும் தேர்தலில் செலுத்தக்கூடும் என்று பல சர்வேக்கள் சொல்லி சொல்லி வருகின்றன என்பது எல்லோரும் அறிந்ததுதான். ஒரு சில ஒப்பீனியன் போல்ஸ் எல்லாம் வந்து விஜயோடைய கட்சிக்கு வந்து பதினெட்டு அல்லது இருபது சதவீத வாக்குகள் கிடைக்கக்கூடும் என்றும், முப்பது அல்லது நாற்பது சட்டமன்ற தேர்தலில் வந்து விஜயோடைய கட்சி வெல்வதற்கான வாய்ப்பே இருப்பதாகவும் பல சர்வேக்கள் சொல்லியிருக்கின்றன. ஒரு சிலர் வந்து இதை வந்து மார்க்கெட்டிங் தந்திரங்கள் என்று சொல்லுகிறார்கள். குறிப்பாக நடிகர் விஜயோடைய தமிழக வெற்றி கழகத்தில் வந்து ஆதவ் அர்ஜுனா போன்றோர் இருக்கிறார்கள். வட இந்திய தேர்தல் ஆலோசகரான பிரசாந்த் கிஷோர் வந்து விஜயுடைய கட்சிக்கு ஆலோசகராக இருக்கிறார். இந்த அடிப்படையிலே வந்து விஜயை பற்றி ஒரு பாசிட்டிவ் இமேஜ் உருவாக்குறது தான் அவருடைய வேலை. அந்த அடிப்படையிலே வந்து களம் உண்மையிலேயே எப்படி இருந்தாலுமே கூட விஜய் கட்சிக்கு ஒரு அதீத செல்வாக்கு இருப்பதாக காட்டப்படுகிறது என்று சொல்லப்படுகிறது. அது தொடர்ந்து நடந்து கொண்டு தான் இருக்கிறது. நடிகர் விஜயை பொறுத்தவரை வந்து அதிமுகவோடு கூட்டணி பேச்சுவார்த்தைகள் சமீபத்திலே பின்னணியில் நடந்ததாகவும், அதாவது பேக்டோர் ஸ்பீச்சஸ் நடந்ததாகவும், அதிலே வந்து துணை முதல் துணை துணை முதலமைச்சர் மற்றும் நூற்றி பதினேழு சரிபாதி தொகுதிகள், இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிகளிலே வந்து நூற்றி பதினேழு தொகுதிகள் வேண்டும் என்று நடிகர் விஜய் அவருடைய தரப்பிலே சொல்லப்பட்டதாகவும், அதை பார்த்து அரண்டு போன அதிமுக அதற்கு பிறகு அதற்கு பிஜேபி கூட்டணியே பரவாயில்லை என்று முடிவு செய்து போயிருப்பதாகவும் சொல்கின்றன. ஆன்டி இன்கம்பன்சி, அதாவது ஆட்சிக்கு எதிரான மக்களுடைய எண்ணம் மிகப்பெரிய அளவில் இருப்பதாக பேசப்படுகிறது. குறிப்பாக கடந்த ஆறாண்டு ஆறு மாத காலமாக வந்து பல சம்பவங்கள், பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள், அதே போல் வட தமிழ்நாட்டிலே வந்து திடீரென்று வெள்ளம் பெரிய அளவிலே வந்தது, பல இடங்களிலே வந்து வெள்ளச்சேதங்கள் ஏற்பட்டது, சட்டம் ஒழுங்கு பெரிய அளவிலே வந்து சீர்குலைந்து இருப்பது, இப்படி பல விஷயங்கள் வந்து ஆட்சிக்கு எதிராக போகக்கூடும் என்று பல தகவல்கள் சொல்லு சொல்கின்றன. தேசிய அளவில் நடத்தப்பட்ட ஒப்பீனியன் போல்ஸ், இந்தியா டுடே போன்ற பத்திரிகையாளர் பத்திரிகைகள் நடத்திய ஒப்பீனியன் போல்ஸும் இதை தான் சுட்டி காட்டுகின்றன. உறுதியாக வந்து திராவிட முன்னேற்ற கழகம் அவர்கள் அவர்கள் சொல்லுவது போல எளிதிலே மீண்டும் என்று அவர் வர முடியாது என்ற ஒரு ஒரு ஒப்பீனியன் போலை தான் அந்த முடிவுகள் காட்டுகின்றன. இந்த ஒப்பீனியன் போலாம் ஒரு மாதத்திற்கு முன்பு நடந்திருக்கிறது. இப்பொழுது அதாவது கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் இன்னொரு சுவாரஸ்யமான தகவல் வந்திருக்கிறது. அதாவது திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியிலே வந்து கிட்டத்தட்ட அந்த கூட்டணியுடைய ஒரு இணைபெரியா தோழனாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியிலே பலர், அந்த காங்கிரஸ் கட்சியினுடைய இந்த மாநிலம் தமிழக மாநிலத்துடைய மாவட்ட செயலாளர் கூட்டம் இரண்டு ஒரு நாட்களுக்கு முன்பு சென்னை சத்தியமூர்த்தி பவனில் நடந்ததாகவும், அந்த கூட்ட அந்த கூட்டத்திலே பங்கு கொண்ட பெருவாரியான காங்கிரஸ் மாவட்ட செயலாளர்கள் வந்து இப்போது இருக்கும் சூழ்நிலையிலே, குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் பெரிய அளவிலே மக்கள் எதிர்ப்பை சந்தித்து வரும் சூழ்நிலையிலே வந்து திமுக கூட்டணியிலே காங்கிரஸ் தொடருமானால் உறுதியாக காங்கிரஸ் கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு ஏற்படும் தமிழ்நாட்டிலே. ஒன்று, காங்கிரஸ் கட்சிக்கு வந்து பெரிய அளவிலே திராவிட முன்னேற்ற கழக கூட்ட கூட்டணியிலே வந்து தொகுதிகள் ஒதுக்குவார்களா என்ற ஒரு பேச்சு. ஏனென்று சொன்னால் ஆன்டி இன்கம்பன்சி பெரிய அளவில் இருந்தால் ஆளும் கட்சி வந்து எவ்வளவு அதிகமான தொகுதிகளிலே போட்டி போட முடியும் என்று பார்ப்பார்கள். ஏன்னா அப்போ தான் வந்து ஸ்ட்ரைக் ரேட் குறைந்தாலும் கூட திமுக வெல்லக்கூடிய தொகுதிகள் அதிகமாக இருக்கும். இப்படி உதாரணத்துக்கு சொல்ல வேண்டுமானால் இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிகளில் வந்து கூட்டணி கட்சிகளுக்கு எழுபது எண்பது தொகுதிகளை திமுக விட்டு தந்து விட்டால் பாக்கி உள்ள நூற்றி ஐம்பது தொகுதிகளில் தான் வந்து திமுக போட்டியிடுதுன்னு சொன்னாக்கா, ஒருவேளை இந்த ஆட்சிக்கு எதிரான ஒரு மக்களுடைய எண்ணம் வந்து தேர்தல் நாளன்று பிரதிபலித்தால் நூற்றி ஐம்பதுக்குள்ள வந்து ஒரு எழுபத்தஞ்சு எண்பது தொகுதி தான் ஜெயிக்க முடியும். இல்லை அதற்கும் குறைவாக போய்விட்டால் உறுதியாக அது வந்து ஆளுங்கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலை ஏற்படுத்தும். மீண்டும் ஆட்சி அமைப்பது அமைதலே தடையாக இருக்கும். ஆனால் அதே வேளையில் வந்து இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிகளில் வந்து நூற்றி எண்பது நூற்றி தொண்ணூறு தொகுதிகளை ஆளுங்கட்சி போட்டியிட்டு விட்டு பாக்கி உள்ள தொகுதிகளை கூட்டணி கட்சிக்கு கொடுக்குமே ஆனால் அப்பொழுது ஸ்ட்ரைக் ரேட் கம்மியானாலுமே கூட கணிசமான தொகுதிகள் ஒரு நூற்றி பத்து நூற்றி இருபது தொகுதிகளை வெல்லக்கூடிய ஒரு முயற்சியை மேற்கொள்ளலாம் என்றுதான் இந்த இந்த கூட்டணி தொகுதி பங்கீடு கணக்கு. அந்த அடிப்படையிலே இப்பொழுது இருக்கும் சூழ்நிலையிலே ஆட்சிக்கு எதிராக பெரிய அளவிலே வந்து மக்களுடைய எண்ணம் இருக்கும் சூழ்நிலையிலே வந்து காங்கிரஸ் கட்சிக்கு பெரிய அளவிலே வந்து தொகுதிகள் ஒதுக்கப்படாது என்று சொல்லப்படுகிறது. இதையும் சுட்டிக்காட்டி பல மாவட்ட செயலாளர்கள் பேசியிருக்கிறார்கள். ஆனால் தேசிய அளவிலே வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்றும் காங்கிரஸ் தலைவர் rahul gandhi அவர்களுக்கு இடையேயான அந்த நல்லுறவு பெரிய அளவிலே பேசப்படுகிறது. உறுதியாக பல சந்தர்ப்பங்களிலே வந்து அது பொதுப்படையாக வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்லியிருக்கிறார். என்னுடைய எக்ஸ்தளத்திலே வந்து பலமுறை அவர் பதிவு போடும் பொழுது என்னுடைய அன்பான எனது அன்பிற்கு உரிய my dear brother என்று தான் முதலமைச்சர் ஸ்டாலின் போடுகிறார். அந்த உறவு முறை தேசிய அளவில் இருக்கும் பொழுது மாநிலத்தில் இப்படி ஒரு மாற்றம் வருவது நடக்காது என்று பலரும் சொல்லுகிறார்கள். அது மட்டுமல்ல, இப்போது மாநில தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை குறிப்பாக அந்த பதவியிலே தொடரும் பட்சத்திலே வந்து அவர் திமுகவுக்கு ஆதரவாகத்தான் இருப்பார், மாற்றங்கள் எடுக்க மாட்டார். எவ்வளவு காங்கிரஸ் கட்சியிலே இங்கு எதிர்ப்பு ஏற்பட்டாலுமே கூட உறுதியாக செல்வ பெருந்தகை தலைவராக இருக்கும் வரையில் அவர் வந்து கட்டாயம் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இருக்க விரும்புவார். அது மட்டுமல்ல, திமுக வந்து அவரை வைத்துக்கொண்டு அவருடைய அவருடைய அந்த தொகுதி பங்கீடு பேச்சுக்கள்லாம் நிறைவேற்றிக் கொள்வார்கள். காங்கிரஸ் கட்சிக்கு குறைவான தொகுதிகள் கொடுத்தாலுமே கூட அந்த குறைவான தொகுதிகளை வச்சுக்கிட்டு வந்து தேசிய தலைவர்கள் மற்றும் மா மாவட்ட செயலாளரை வந்து கன்வின்ஸ் பண்ணுறது செல்வ பெருந்தகையோட வேலையாக இருக்கும். அதை பற்றி திமுக கவலைப்பட வேண்டியதில்லை என்ற அளவுக்கு செல்வ பெருந்தகை இப்போது ஆளுங்கட்சியுடைய நம்பிக்கைக்குரிய நம்பிக்கை உரிய உரியவராக இருக்கிறார். ஆனால் பெருவாரியான மாவட்ட செயலாளர்கள் வந்து இப்போ வந்து இப்போ இருக்கும் சூழ்நிலை வந்து இப்படியே இந்த கூட்டணியிலே தொடர்வது காங்கிரஸ் கட்சியுடைய வளர்ச்சி ஒன்று, இன்னொன்று வந்து வரும் சட்டமன்ற தேர்தலில் வந்து காங்கிரஸ் எத்தனை எம்எல்ஏக்களை வெல்ல வெல்ல முடியும், இந்த இரண்டுமே பெரிய ஒரு பின்னடைவு ஏற்பக்கூடும் ஏற்படக்கூடும். அதனால் இப்போது வந்து விஜய்க்கு இருக்கும் செல்வ செல்வாக்கு பெரிய அளவில் இருக்கிறது என்ற என்ற என்பதை கருத்திலே கொண்டு காங்கிரஸ் கட்சி தைரியமாக எதிர் எதிர்காலத்தில் வந்து விஜயுடைய கட்சியோடு சவாரி செய்வதற்கு முடிவெடுத்து அவரோடு கூட்டணி வைத்துக் கொள்ளலாம் என்று பலரும் சொல்லும் சொல்லப்படுவதாக தெரிகிறது. அப்படி ஒரு கூட்டணி அமையும் பட்சத்திலே உறுதியாக அதுவும் ஒரு வலுவான கூட்டணியாகத்தான் இருக்கும். அது மட்டுமல்ல, ஏன்னா வேறு பல சிறிய கட்சிகள் கூட விஜயோட கூட்டணி அமைக்க வாய்ப்பு இருக்கிறது. அந்த கூட்டணிகள் எல்லாம் சேர்ந்தால் அப்பொழுது வந்து ஒரு பெரிய மும்முனை போட்டி உறுதியாக நடக்கும் என்பதில் எந்த சந்தேகம் இல்லை என்று பலரும் சொல்வார். ஒரு புறம் திராவிட முன்னேற்ற கழகம், பிற இன்ன பிற கட்சிகள் அந்த கூட்டணி, இன்னொரு பக்கம் அதிமுக பாஜக கூட்டணி, மூன்றாவது சைடில் வந்து ஒருவேளை காங்கிரஸ் கட்சியிலே பெருவாரியானவர்கள் விருப்பப்படுவது போல விஜயோடைய கட்சியோட கூட்டணி வைக்க ஆசைப்பட்டால் அந்த கூட்டணி, இப்படி ஒரு மும்முனை போட்டி நடக்கும் பட்சத்திலே களம் மிக மிக பரபரப்பாக கூடும் என்பது மட்டுமல்ல, ஒரு தொங்கு சட்டமன்றம், ஒரு ஹங் அசம்பிளி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கூட இருக்கும் என்று பலரும் சொல்லுகிறார்கள். ஆனால் நாம் பலமுறை இந்த காணொலியிலே சொல்லியிருப்பது போல காங்கிரஸ் கூட்டணியை உடைத்து கொண்டு வெளியே போவது என்பது அவ்வளவு எளிதிலே நடக்கக்கூடிய விஷயம் அல்ல. அது நன்றாக அறிந்திருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின் மற்றும் திராவிட முன்னேற்ற கழக முன்னணி தலைவர்கள். தேசிய அளவிலே வந்து காங்கிரஸ் கட்சியோடு மிக மிக வலுவான உறவை வைத்துக்கொள்ள முதலமைச்சர் ஸ்டாலின், அதே போல திருமதி கனிமொழி கருணாநிதி அவர்கள், ஆ ராசா போன்ற பலர் வந்து தேசிய அளவில் வந்து காங்கிரஸோடு வலுவான உறவை வைத்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் பார்த்தால் இப்படி மாநிலத்திலே வந்து மாவட்ட செயலாளருடைய கருத்தெல்லாம் பெரிதாக காங்கிரஸில் எடுபடாது என்று சொல்பவர்கள் தான் நிறைய இருக்கிறார்கள். என்ன இருந்தாலும் என்ன நடக்க வேண்டும் என்று பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். காங்கிரஸ் கட்சி அப்படி ஒரு முடிவை எடுத்து மாவட்ட செயலாளர்களுடைய பேச்சை rahul gandhi கேட்டு கூட்டணியை மாற வாய்ப்பு இருக்கிறதா இல்லையா என்பதை வரும் மாதங்கள் காட்டிக் கொடுக்கும். ஆனால் தேசிய அளவில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொல்ல வேண்டும் என்றால், நடிகர் விஜயும் கூட இரண்டொரு முறை தேசிய காங்கிரஸ் தலைவர் rahul gandhi யை சந்தித்து பேச்சு நடத்தியிருக்கிறார் என்று ஒரு சில ஆதாரப்பூர்வமற்ற அன்அஃபிஷியல் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது உண்மையாக இருக்கும் பட்சத்திலே வந்து உறுதியாக விஜய் கூட rahul gandhi யோடு பேச்சுவார்த்தை நடத்த தயங்க மாட்டார் என்று சொல்பவர்கள் இருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் அதிமுகவோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருந்தது, அது இப்போது இல்லை என்ற சூழ்நிலையிலே வந்து நடிகர் விஜயுடைய கட்சி என்னதான் வந்து இன்றைக்கு வந்து களத்திலே வந்து பெரிய ஒரு ஆதரவால் இருக்கிறது அப்படின்னு ஒரு பிம்பத்தை கட்டமைத்தாலும் தனியாக எந்த விதமான கூட்டணியும் இன்றி tamilaga vetri kazhagam வந்து தேர்தலிலே போட்டு போட்டியிடுவதற்கு கொஞ்சம் அவர்களுக்கு அச்சம் இருக்கும். ஏனென்றால் எதிர்பார்த்த முடிவுகள் வரவில்லை என்பது என்பது மட்டுமல்ல, ஒரு இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிகளிலே போட்டியிட்டு அதில் வந்து ஒரு ஐந்து தொகுதிகளிலே கூட வெல்ல முடியவில்லை தனியாக என்றால் அது உறுதியாக நடிகர் விஜயுடைய அரசியல் எதிர்காலத்தை இருள் சூழ்ந்ததாக ஆக்கிவிடும் என்பதிலே சந்தேகமில்லை. இப்படி பரபரப்பான காட்சிகள் பல பல பலவும் அரங்கேறக்கூடிய வாய்ப்புகள் வரும் மாதங்களில் இருக்கின்றன. பொறுத்திருந்து பார்ப்போம். முக்கியமாக நாம் பார்க்க வேண்டியது வந்து திராவிட முன்னேற்ற கழகம் இப்போது இருக்கும் அந்த அசுர நம்பிக்கையை அப்படியே வைத்து கொண்டு இருப்பார்களா, இல்லை அவர்கள் வந்து உறுதியாக தேர்தலை நாம் கடுமை கடுமையாக போராடி வெல்ல வேண்டும் என்று அவருடைய தந்திரங்களை மாற்றுவார்களா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. வேறொரு சுவையான பரிமாணம் கண்ணோட்டத்தோடு நான் விரைவில் உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றி.